அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் இன்னைக்கு ரொம்ப மழைங்க. கொழும்பெல்லாம் வந்து நினச்சி நினச்சி மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்க ஏரியாவில் எப்படி மழை பெய்தா, வெயில் அடிக்குதா, காத்தடிக்குதா? எங்க இருந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறதையே நாங்கள் ஆரம்பத்தில் உங்ககிட்ட சொல்றோம். அண்ட் பொசன் பூரணை தினம் அப்படிங்கிறதுனால பொசன் விசேஷங்கள். நேற்று ஜனாதிபதி அவர்கள் வந்து தேசிய பொசன் தின நிகழ்வுக்கு மிகுந்தலைக்கெல்லாம் போயிருந்தாரு. போயிட்டு வந்ததோட அவர்கள் வந்து ஜேர்மனுக்கு 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு அவருடைய அரசியல் அது சிரேஷ்ட அதிகாரிகளோட ஜேர்மன் நோக்கி போயிட்டாரு. அதுல இன்னைக்கு ஜனாதிபதியினுடைய ஒரு புகைப்படத்தை வச்சு வந்து நிறைய மீம்ஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா நேற்று மிஹிந்தலைக்கு போயிட்டு அந்த பிரித் நூலெல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, கட்டுவாங்க அந்த கோயிலுக்குள்ள போனால் இந்த வெள்ளை கலர் நூலெல்லாம் மந்திரிச்சு கட்டுவாங்க. அந்த நூல் வந்து இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் போகும்போது கையில இல்லை, என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே நம்ம நாட்டில் சின்னதாக இருந்தாலும் அதை பிடிச்சி தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து அந்த பிக்சரை இந்த பிக்சரை வந்து வச்சு கம்பேர் பண்ணி எல்லாம் வந்து இன்னைக்கு மீம்ஸ் போட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுல இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த பொசன் தினத்தை வந்து முன்னிட்டு தான சாலைகளை வந்து அமைப்பாங்க, விசேட போக்குவரத்து சேவைகளை வந்து முன்னெடுப்பாங்க. அந்த வகையில கொழும்புல இருந்து அனுராதபுரக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 பஸ் சேவைகள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இலங்கை போக்குவரத்து சபை வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இப்போ நம்ம நிறைய பேர் கொழும்புல இருந்து வந்து போவாங்க, அனுராதபுரம் மிஹிந்தலை நகரத்துக்கு வந்து போவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. டைம் டேபிள் படி தான் போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம விசேட ரயில் சேவை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த 3 நாட்கள் தொடர்ந்து வரப்போற 3 நாட்களுக்கு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பொசன் பூரணை தினத்துல கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில பாத்தீங்கன்னா 12,632 தான சாலைகள் வந்து பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 117 தான சாலைகள் தன்சல் கொடுப்பாங்க இல்லையா, இந்த இடத்தெல்லாம் வந்து ஒரு சில அதிகாரிகள் போயிட்டு செக் பண்ணதுல அங்க சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி திரும்பவும் வந்து தானம் கொடுக்கறதுக்கு வந்து அங்கீகரிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த தான சாலைகளை வந்து செக் பண்றதுக்காக கிட்டத்தட்ட 2500 அதிகாரிகள் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் வீடியோவில் வந்து பார்த்தேன், ஒரு சில இடத்துல வந்து அது வந்து உத்தியோகபூர்வமான இதான்னு தெரியல, ஆனால் பல சேனல்ஸ் வந்து அதை வந்து சோசியல் மீடியா பக்கங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த கசிப்பு இருக்குல்ல, கசிப்பை வந்து வாளிக்குள்ள ஊற்றி அதுல இருந்து கூட நாங்கள் வந்து தன்சல் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்த்தேன். ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதன் ஒரு ஒரு காரணம் இருக்கு, எது கரெக்டாக தெரியல, அதனால அதை ஒளிபரப்பலாம். ஆனால் இப்படி ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. கசிப்பெல்லாமா தன்சல் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடியதாக இருக்கு. சில இடத்துல அந்த ஹாட் சாக்லேட் இருக்கு இல்லையா, இப்போ முன்னாடியே இந்த முன்னாடி வந்து பிளேன் டீ, கடலை, அவிச்ச பயறு, ஐஸ்கிரீம் இந்த மாதிரியான ஐட்டம் வந்து தானங்களா வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க ரோட்ல போகும்போது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வைஃபை கொடுக்குறோம், இல்லைன்னா வந்து நாங்க மரக்கறி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த தானங்களை வந்து புதுசாக ட்ரெண்டுக்கு வந்து மாத்திட்டாங்க. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த தான சாலைகளை மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையில சொல்லி ஆகணும், இலங்கையில மிகப்பெரிய பணக்காரரான, எப்படிப்பட்ட பணக்காரர்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய சகோதரரான தட்லி சிறிசேன பொலனறுவ மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட்னு சொல்லலாம், பெரிய புள்ளி அப்படின்னு சொல்லலாம். தட்லி சிறிசேனை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இவருக்கு கீழே பல்லாயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் வந்து தொழில் புரியுறாங்க. அரளிய குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அண்மையில வந்து சொகுசு கார்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டுச்சு இல்லையா, பென்ட்லி, அதுக்கப்புறம் போர்ஷே, ரோல்ஸ் ராய்ஸ், இந்த மாதிரி கார்கள் வந்து விமானம் மூலம் இறக்கப்பட்டதுன்னு நம்ம கேள்விப்பட்டோம், நம்ம பார்த்தோம். இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரு கூட அவர் தானா வாங்கினாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அது வந்து கரெக்டான விஷயமானு தெரியல. ஆனா எல்லாரும் தட்லி சிறிசேன தான் சொன்னாங்க. புலனறுவைக்கு தான் அந்த கார் போகுது, அந்த அளவுக்கு பணக்காரு, 50 கோடி பெறுமதியான காரை வந்து தட்லி சிறிசேன வாங்குறாருன்னா எப்படிப்பட்ட பணக்காரரா இருப்பாரு. அப்படிப்பட்ட பணக்காரர் தன்னுடைய அந்த குரூப் ஆஃப் கம்பெனி இருக்கு இல்லையா, அரளிய கீரி சம்பா, அரளிய சம்பா, அரளிய நாட்டு சம்பா, அரளிய அரிசி அப்படின்னு சொல்லிட்டு அரளியக்கு கீழே ரெஸ்டாரண்ட்ல இருந்து அரளியக்கு கீழே எல்லாமே இருக்கு அவர்ல. புலனறுவையில பாத்தீங்கன்னா, புலனறுவையில மட்டும் இல்ல, பல பல கரையோரங்கள்ல பெரிய பெரிய பீச்சஸ்ல எல்லாம் ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிருக்காரு தட்லி சிறிசேன அவர்கள். அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, இன்னைக்கு தன்னுடைய அந்த பிராண்டு, இந்த அரளிய பிராண்ட்ல உள்ள விளைஞ்ச சம்பா அரிசியை வச்சு அவரு தன்சல் கொடுத்திருக்காரு. அந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு வெளியாகி இருந்தது. அதுல அந்த பிரியாணி ரைஸ், அது மேற்கத்தைய உணவுகளெல்லாம் சமைச்சு, இந்த கெப்சிகம், அதுக்கப்புறம் அந்த பெல் பெப்பர்லாம் போட்டு செலட்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த இப்போ என்ன சொல்றது, நம்ம நாட்டு உணவுகள்ல மேலைத்தைய உணவுகளெல்லாம் வச்சு இன்னைக்கு புதிய விதமான ஒரு தன்சல் கொடுத்திருந்தாரு தட்லி சிறிசேன அவர்கள். எங்கப்பா இவ்வளோ காசு காசு இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, அவ்வளோ பெரிய பணக்கார மனுஷன், இலங்கையில ஒரு மிகப்பெரிய தலை அப்படின்னும் பொழுது தட்லி சிறிசேனைக்கு வந்து அரளிய சம்பாவில் தன்சல் கொடுக்க என்ன பெரிய விஷயமா என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பல வீடியோக்கள் வந்து இன்னைக்கு வெளியாக இருந்தது. அப்படிப்பட்ட அவங்களோட ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி தன்சல் வந்து கொடுக்குற காணொலிகள் வந்து இன்னைக்கு வெளியாக இருந்தது. இது போக நம்ம நாட்டு ஜனாதிபதி, அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து இன்னைக்கு முற்பகல் ஜேர்மனிக்கு சென்றடைந்தார். இந்த செய்தி நாங்கள் ஆல்ரெடி போட்டிருந்தோம். 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜேர்மனியினுடைய ஜனாதிபதியினுடைய அழைப்பின் பேர்ல நம்ம நாட்டு ஜனாதிபதி உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் வந்து ஜேர்மனி நோக்கி புறப்பட போறாங்கன்னு சொல்லி 2 டேஸ் முன்னாடி பார்த்தோம். அந்த வகையில வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் உட்பட கலந்துகிட்டு இருக்காங்க. எப்பவுமே ஜனாதிபதி அவர்கள் வந்து ஏர்போர்ட் மூலமா போகும்போது சாதாரண பேசஞ்சர்ஸ் பயணிகள் போற ரோட்ல அந்த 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 இது பாதையில தான் போவாரு. அப்படி எல்லாருக்கும் ஒரு கையை காட்டி ஒரு ஹாய் சொல்லிட்டு அந்த ரெண்டு சைட்ல இருந்து பார்க்கக்கூடிய ஏனைய பயணிகள் எல்லாமே அப்படியே இது நம்ம நாட்டு ஜனாதிபதி என்ன இவ்வளவு சிம்பிளா போறாரு, அவர் வேற கையாட்டிட்டு ஹாய் சொல்லிட்டு போவாரு. ஸோ அந்த மாதிரி தான் நேத்து ஜேர்மனுக்கு வந்து போயிருந்தார். இப்போ ஜனாதிபதியா பதவி ஏற்றதற்கு பின்பு ஃபர்ஸ்ட் இந்தியா போனாரு, சைனா போனாரு, துபாய் போனாரு, இப்போ வந்து இங்க போயிருக்காரு, எங்க ஜெர்மனிக்கு போயிருக்காரு. இப்போ 4-5 நாடுகளுக்கு வந்து போயிட்டாரு. அந்த வகையில இன்னைக்கு ஜெர்மன்ல வந்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது இந்தியா. நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாலும் சொல்லலைன்னாலும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராஜ மரியாதையை வந்து கொடுத்திருந்தாரு அனுரா அவர்களுக்கு. அதுக்கப்புறம் சைனா கொடுத்திருந்தது. வேற எந்த நாட்டிலையும் அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுக்கப்படல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மனியினுடைய வரவேற்பு வந்து ஒரு ராஜ மரியாதை, ஒரு அரச மரியாதையை வந்து கொடுத்திருந்தாங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு. அதோட என்னன்னா கிட்டத்தட்ட அவரை வந்து ஏர்போர்ட்ல இருந்து அழைச்சிட்டு போகும்பொழுது எத்தனையோ வாகனங்கள், பைக் மட்டும் இருக்கும், ஒரு 10 பைக் இருக்கும், கார் மட்டும் இருக்கும், ஒரு 7-8 வாகனங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதி உச்ச பாதுகாப்போட வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை வந்து அழைச்சிட்டு போனது பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுல இன்னொரு விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டது. நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக பெண்களுக்கு வந்து இந்த கையிலாக கொடுக்க மாட்டாரு, அப்படி கைகளை கூப்பி வணக்கம் சொல்லிட்டே போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு பேசப்பட்டது. அவருடைய சிம்பிளிசிட்டி வந்து அப்படி இருக்கு. அந்த அன்னைக்கு கூட நம்ம ஷார்ட் வீடியோல போட்டிருந்தோம் இல்லையா, ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் போறாரு, குட்டி குட்டி பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாம் இருப்பாங்க. அனுர மாமா அனுர மாமான்னு கூப்பிடும்போது அந்த பசங்களோட பசங்களாம் அவர் சிரிச்சு பேசினது எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இப்படியெல்லாம் நல்லா பண்றீங்க, ஆனா கரண்ட் பில்லை தான் வந்து நைட்டோட நைட்டா கூட்ட போறீங்களே அப்படிங்கிற ஒரு கதை தான் இப்போ அடுத்தது வந்திருக்கு. ஜனாதிபதி அவர்கள் ஜெர்மன்ல இருந்து இருக்கிற டைம்ல இவ நம்ம நாட்டு சுற்றுலா, அவங்க நாட்டு சுற்றுலா, அது மாத்திரம் இல்லாம ஜெர்மனுக்கும் இலங்கைக்குமான தொடர்பு, பல விஷயங்கள் அங்க பேசிட்டு இருக்கும் பொழுது இங்க ஒரு ஹாட் டாபிக் வந்து போயிட்டு இருக்கு. அதுதான் நம்ம நாட்டுல இன்னைக்கு நள்ளிரவோட பாத்தீங்கன்னா மின் கட்டணம் 15% வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கான். இந்த மின் கட்டண திருத்தம் நாளை முதல் அமலுக்கு வருவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்புல பொது பயன்பாட்டு குழுவின் ஆணைக்குழுவின் தலைவர் KPL Chandralal வந்து இந்த கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்ப இதுல என்ன அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்க. இப்போ இதுக்கு வந்து எகெயின்ஸ்டா பேசியிருக்காரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள். என்னப்பா ஜனாதிபதி தேர்தல்லாம் வந்து வீட்ஸ்கார 12 லட்சத்துக்கு கொடுப்போம், குறைப்போம், பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமக்கும்னு சொல்லிட்டு வரிசை வரிசையா பீலா விட்ட மாதிரி பெருசா பேசுனீங்க. ஆனா என்ன நடந்துச்சு இப்ப அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது பாருங்க, கரெக்டா நாட்டுல வந்து ஜனாதிபதி இல்லாத டைம்ல, அது எந்த ஒரு ஆட்சியா இருந்தாலும் பாருங்க, ஜனாதிபதி நாட்டுல இல்லாத டைம்ல பல விஷயங்கள் வந்து நடக்கும். இப்ப மின் கட்டண அதிகரிப்பு கூட அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க 15% வீதத்தால. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, மின்சார கட்டணத்தை 15% அதிகரிப்பது மக்கள் ஆணையை காட்டி கொடுக்கும் செயல் அப்படிங்கிற மாதிரி தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேசியிருக்காங்க. அவர் என்ன ஜனாதிபதி தேர்தலின் போது ஏகேடி என்ன சொன்னாரு? 9,000த்துல இருந்து நாங்க மின் கட்டணத்தை 6,000 குறைப்போம், 2,000 3,000 இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை 2,000 குறைப்போம், நாங்க மின்சார கட்டணத்தை 33% குறைப்போம்னு சொன்னாங்க, மேடை போட்டு சொன்னாங்க. ஆனா பொது தேர்தல் அந்த கட்சி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை ஈட்டி 159 ஆசனங்களை தனதாக்கியத்துக்கு அப்புறமும் மின்சார கட்டணத்தை 33% குறைச்சிருக்க வேணும். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இப்ப 15% அதிகரிச்சிருக்காரு. மக்களுடைய நம்பிக்கையை நீங்க மீறிட்டீங்க, மக்களுக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க, இப்படியெல்லாம் நீங்க பண்ணுவீங்கன்னு மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இப்ப வந்து கொந்தளிச்சிருக்காரு. இப்பதான் வருது. இப்ப அடுத்தடுத்து வரும், ஒவ்வொருத்தரா வருவாங்க. அது பொதுஜன பெரமுன கட்சியில இருந்து சொல்லுவாங்க இப்ப போதுமா தெங் செப்பது அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்துட்டு இருப்பாங்க. இப்ப நாளையில இருந்து ஏற்கனவே இப்ப நான் வந்து சொல்லணும்னா எனக்கெல்லாம் வந்து ஒரு 500 வந்துட்டு இருந்தது கரண்ட் பில்லு ஃப்ரிட்ஜ் இல்லாத டைம்ல. இப்போ ஃப்ரிட்ஜை நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 1800 வந்துட்டு இருக்கு. இப்போ இதுவே ஒரு 15% நான் யூஸ் பண்ணுறது என்னன்னா, கொமனாக பாருங்க, ஒரு ஆள் யூஸ் பண்ணுறது என்னன்னா அயன் பாக்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக யூஸ் பண்ண மாட்டோம். வெளியே வந்து ஃபங்க்ஷன் போகும்போது ட்ரெஸ் அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். மற்றபடி வந்து நான் வீடியோஸ் எடுக்கும்பொழுது எக்ஸ்ட்ராவாக 2 லைட்டு வந்து போட்டிருப்பேன். அந்த லைட்டுக்கு பெருசாக போகிறது கிடையாது, அது எல்இடி லைட்டு. அண்ட் ஆல்ரெடி நம்ம வீட்டில் பற்றிட்டே இருக்கக்கூடிய ஒரு டியூப் லைட்டு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் சார்ஜ் பண்ணுறது, லேப் வந்து சார்ஜுக்கு போடுறது, இப்படியான இதுகள் தான் வந்து நம்ம கரண்ட்டுக்கு வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜு வந்து நம்ம 24 ஹவர்ஸ் ஓடிட்டுருக்கு அப்படின்னாக்கா இப்போ எக்ஸ்ட்ராவாக 15% வந்து அதிகரிக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு 2900 ரூபா 3000 ரூபாயாக வரும். அப்போ நார்மலாக ஒரு ஆள் வீட்டில் இருந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம யூஸ் பண்ணோம் ஃபேன் வந்து எப்போவுமே சுற்றிட்டு இருக்கும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் வரும். அப்போ ஒரு 4 பேர் 5 பேர் வீட்டில் இருந்தால் எப்படி ஒரு 2 ஃபேன் ஆச்சும் நைட்டில் வந்து ஓடிட்டு இருக்கும். ஒரு 4-5 பேர் 7-8 பேர் இருக்கிற வீட்டில் ஒவ்வொரு ரூம்லையும் தனித்தனியாக தூங்குறாங்கன்னா ஒரு 3 ரூமில் தூங்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, 3 ஃபேன் ஆச்சும் ஓடிட்டு இருக்கும். ஏசி போட்டு தூங்குறாக்களை பற்றி நம்ம பேச வேணாம். ஏன்னா ஏசி போட்டு தூங்குறவங்க கையில் எப்படியும் காசு இருக்கும். ஏன்னா காசு இருக்கிறதுனால தானே ஏசியை வந்து மாட்டி வச்சிருக்காங்க வீட்டில். அப்போ நம்ம லோவர் மிடில் கிளாஸ் பீப்புளை பற்றி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நம்மளாம் கீழே மிடில் கிளாஸுக்கும் கீழே அப்படின்னு சொல்லும்போது ஒரு 3 ஃபேன் ஒர்க் பண்ணுது, லைட்டு ஒர்க் பண்ணுது, ஹீட்டர் ஒர்க் பண்ணும், சில நேரம் ஃப்ரிட்ஜு வந்து ஒர்க் பண்ணும், அயன் பாக்ஸ் ஒர்க் பண்ணும். ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது 15% அதிகரிக்கும் பொழுது ஆப்பு தான் என்ன பண்ணுறது? சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, கஷ்டம்தான். வீட்டில் உள்ள ஹோம் மேக்கர்ஸுக்கெல்லாம் இப்போ யோசிப்பாங்க, புருஷனோட காலரை பிடிச்சி இழுப்பாங்க, போதுமா இனி இதுக்கப்புறம் ஃபேன் போட்டேன், இதுக்கப்புறம் ரைஸ் குக்கர்லாம் சமைக்க மாட்டேன், இனி விறகு அடுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்படி ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் இப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டில் வந்து சில பொருட்களை வந்து விலை குறைப்பாங்க. அந்த வகையில் வந்து அத்தியாவசிய உணவுப் பொருட்களினுடைய மதிப்பிடப்பட்ட விலையை வந்து நுகர்வோர் அதிகார சபை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இந்த விலைக்குள்ளதான் நீங்க வந்து இந்த பொருட்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அத்தியாவசிய உணவுப் பொருள் இருக்கு இல்லையா, அந்த என்ன சொல்றது, அரிசி, சீனி, மாவு, நெத்தலி, உருளைக்கிழங்கு, டின் ஃபிஷ்ஷு, இதுதான் நம்ம நாட்டில் வந்து இந்த அத்தியாவசிய உணவுப் பொருட்கள். ஒரு 10 உணவுப் பொருள் இருக்கு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பருப்பு எல்லாம் சேர்த்து ஒரு 10 உணவுப் பொருட்கள். இதை வந்து நீங்க எந்தெந்த விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நுகர்வோர் அதிகார சபையை வந்து மதிப்பிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஜூன் 9ல இருந்து ஜூன் 15 வரைக்குமே அந்த மதிப்பிடப்பட்ட விலை வந்து பாருங்க. கோதுமை மாவு வந்து 1 கிலோகிராம் 150 ரூபாயிலேருந்து 176 ரூபாய் வரைக்கும் விற்க முடியும். வெள்ளை சீனி 215 ரூபாயிலேருந்து, எல்லாம் 1 கிலோ 1 கிலோ சரிங்களா. வெள்ளை சீனி 215 ரூபாயிலேருந்து 240 ரூபா வரைக்கும். பருப்பு 249 ரூபாயிலேருந்து 278 ரூபா வரைக்கும். இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு 150 ரூபாயிலேருந்து 194 ரூபா வரைக்கும். பெரிய வெங்காயம் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது 120 ரூபாயிலேருந்து 146 ரூபா. இறக்குமதி செய்யப்பட்ட சின்ன வெங்காயம் 250 ரூபாயிலேருந்து 332 ரூபா வரை. இறக்குமதி செய்யப்பட்ட பாகிஸ்தான் வெங்காயம் 100 ரூபாயிலேருந்து 128. இந்த பாகிஸ்தான் வெங்காயம் வந்து 100 ரூபாயிலேருந்து 128 ரூபா வரைக்கும். அது ஏன் அந்த விலைக்கு கொடுக்குறாங்கன்னா, பாகிஸ்தான் வெங்காயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நார்மலாக நம்ம வீட்டில் நம்ம நாட்டு வெங்காயம், இந்தியா வெங்காயம்லாம் கட் பண்ணும்போது கண்ணால் கண்ணீர் வடியும். பாகிஸ்தான் வெங்காயத்தில் எதுவுமே கிடையாது, உப்பு சப்பு கூட இருக்காது. சும்மா என்ன அது ஒரு வெள்ளையாக இருக்கும் வெங்காயம். அதனால வந்து அது பெருசாக யாரும் எடுக்கிறதும் இல்லை. அண்ட் நெத்தலி தாய்லாந்துலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது 1 கிலோ 800 ரூபாலேருந்து 894 ரூபா. அதுக்கப்புறம் நெத்தலி ஏனைய நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது 600 ரூபாலேருந்து 683 ரூபா. காஞ்ச மிளகா 580 ரூபாயிலேருந்து 662 ரூபா. வெள்ளை முட்டை 28 ரூபாயிலேருந்து 34 ரூபா. பழுப்பு முட்டை 30 ரூபாயிலேருந்து 36 ரூபா. அந்த முட்டை அப்படின்னும் பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. வெள்ளை முட்டையை பாருங்க 28 to 34, பழுப்பு முட்டை 30லேருந்து 36. இந்த முட்டை பிரச்சனையை பற்றி பேசும்பொழுது இப்போ 2 டேஸ் முன்னாடி 9ஆம் தேதி கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல கம்பளை ஏரியாவிலேருந்து ஒரு குடும்பம் வந்து இடம்பெயர்ந்து படகு மூலமாக சட்டவிரோதமாக தமிழ்நாட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா. அப்போ அவங்களுக்கு வந்து இலங்கையில் கடன் இருக்கு, பொருட்களுடைய விலையேற்றம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கோடிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறதாக, அகதிகளாக போயிருக்கிறதாக நம்ம நேற்று விஷயங்களை பார்த்தோம். இன்னைக்கு ஒரு செய்தி வந்து சொல்லியிருந்துச்சு என்னன்னா, தான் வந்து தன்னோட பசங்களுக்கு வந்து முட்டை கூட வாங்கி கொடுக்கறதுக்கு வழி இல்லை, அதனாலதான் வந்து நாங்கள் இப்போ சட்டவிரோதமாக நாட்டை விட்டு அகதிகளாக வர்றதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக, அந்த தந்தை வந்து சொன்னதாக சொல்றாங்க. கீழே நிறைய பேர் ஏசிருக்காங்க, ஏன்பா முட்டை என்ன இப்போ ஏன் பொய் சொல்லி போறீங்க, அந்த அளவுக்கு இப்போ நம்ம நாடு வந்து இருக்கு. நம்ம நாடு ஓரளவு நல்லா தான் இருக்கு, நம்ம நாட்டுல வறுமை கிடையாது, நம்ம நாட்டுல வந்து வறுமை இருக்குதான். ஆனா ஏனைய ஒரு சில நாடுகளோட வந்து ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நம்ம நாட்டுல உள்ள அந்த அளவு வறுமையே கிடையாது. அப்ப ஏன் வந்து இங்கே பொய் சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஏரியா ஆட்களை அவரை நிறைய பேர் திட்டி கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, அது நமக்கு வேண்டாம் அப்படியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்போ 30 ரூபா, ஸோ 28 to 34, 30 36 தான் முட்டையினுடைய விலை அப்படின்னு வந்து நுகர்வோர் அதிகார சபை வந்து விலையை வந்து மதிப்பிட்டு வச்சிருக்காங்க.
டின் ஃபிஷ் இறக்குமதி செய்யப்பட்டது 425 கிராம் 350 ரூபாலேருந்து 415 ரூபா. அப்புறம் மெக்கரல் டின் ஃபிஷ் வந்து 425 கிராம் 350 ரூபாலேருந்து 420 ரூபா. டின் ஃபிஷ் டூனா வந்து 420 கிராம் 330 ரூபாயிலேருந்து 380 ரூபா. உப்பு 130 ரூபாயிலேருந்து 156 ரூபா. முழுவாடை பால்மா 400 கிராம் 940 ரூபாயிலேருந்து 1100 ரூபா. பிராய்லர் முழுக்கோழி 850 ரூபாயிலேருந்து 1010 ரூபா. வெள்ளை நாட்டு அரிசி 210 ரூபாயிலேருந்து 230 ரூபா. உள்நாட்டு சிவப்பு பச்சை அரிசி 198 ரூபாயிலேருந்து 220 ரூபா. உள்நாட்டு பச்சை அரிசி வெள்ளை பச்சை அரிசி 210 ரூபாயிலேருந்து 220 ரூபா. இப்படி ஒரு சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு வந்து நுகர்வோர் அதிகார சபை வந்து விலையை வந்து மதிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இதையே போயிட்டு பக்கத்துல உள்ள சில்லறை கடைக்கு போய் கேட்டா அவன் கண்டிப்பா கொடுக்க மாட்டான். அதான் இங்க நடக்கிறது. அங்க போனா அவன்கிட்ட நம்ம கேள்வி கேட்க போனா அதெல்லாம் அப்படி இல்லை, இப்பெல்லாம் விலை கூட்டி தான் இருக்கு, எல்லாம் விலை குறைச்சிருவாங்க நம்ம நாட்டுல. நுகர்வோர் அதிகார சபை, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி கடைசியில விலையை குறைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி நீங்க சொல்வீங்க, அப்படிதான் விற்கிறாங்க, அப்படிலாம் விற்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம பக்கத்துல உள்ள கடைக்காரனை போய் சண்டை போட்டு வர்றதுதான் இங்க மிச்சமாக இருக்கும். அதனால ரைடு போங்க, ஒவ்வொரு கடைக்கும் போய் ரைடு போய் எது எதை கூடுதலாக விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆட்களை பிடிச்சி உள்ளே கொண்டு போய் போடுங்கப்பா. ஏன்னா சின்ன சின்ன ஒரு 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 பிஸ்னஸ்ல வந்து சின்ன சின்ன லாபத்தை வச்சு விற்கலாம். ஆனால் லாபமே வந்து பல மடங்காக வச்சு விற்கும் பொழுது வாங்குறவங்க வந்து எவ்வளோ பாதிக்கப்படுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியான இஷ்யூஸ் வந்து நம்ம நாட்டில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த உணவு விஷயத்தை பத்தி நம்ம பேசும் பொழுது காசாவில் உணவு விநியோக மையத்திற்கு அருகே இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டதால 36 பேர் பலி, 208 பேர் காயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. காசா நகர்ல உணவு விநியோக மையம் ஒன்றின் அருகே செவ்வாய்க்கிழமை காலை இஸ்ரேலிய படை நடத்திய துப்பாக்கி சூட்டுல குறைஞ்சது 36 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க மற்றும் 208 பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசத்தின் சுகாதார அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. இதுல என்னன்னா, நான் இன்னைக்கு ஒரு காணொலி வந்து பார்த்தேன். அங்க வந்து உணவுகள் வந்து போவதில்லை. சின்ன பசங்களெல்லாம் வந்து சாப்பாடு இல்லாம இறந்துட்டு இருக்காங்க. பெண்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலியை பார்க்கும்பொழுது எனக்கு அழுக வந்துருச்சு. நான் பெருநாள் கூட ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். நீங்க போங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, விதம் விதமா சாப்பிடுங்க, வெளிநாட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. தயவு செஞ்சு சோசியல் மீடியால போடாதீங்க. இந்த மாதிரியான அந்த உணவுகளே இல்லாத, உணவுகளே சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான காணொலிகள் பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா? அதாவது 10 நாள் பசியில இருந்தவனுக்கு ஒரு முட்டையை உடைக்கிற சத்தம் கேட்டா கூட அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஏக்கமா இருக்குமா, அது ஒரு பெரிய வலியா இருக்குமா. அந்த சத்தம் கூட அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கணும், அவ்வளவு பசியில இருக்கிறவனுக்கு. அப்போ நம்ம சோசியல் மீடியால இப்படியான வீடியோக்கள் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அன்னைக்கு கஞ்சி எல்லாம் கொடுத்தாங்க, அந்த காசாவில் உள்ள சிறுவர்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்துருந்தாங்க ஒரு NGO. கஞ்சி காய்ச்சும் பொழுது, கஞ்சி அப்படியே கொடுக்கும் பொழுது கஞ்சி அப்படியே அதை ஒரு சிறுவனுடைய தலையில அப்படியே வந்து ஊத்துப்பட்டுருச்சுங்க. இந்த காணொலியில பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால என்ன பண்ணுறது, காசாவில் உள்ள சிறுவர்கள், பெண்கள், மக்களுக்காக வந்து நாம வந்து பிரார்த்திப்போம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த காணொலியூடாக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். காசா விஷயத்தை மட்டும் இல்லைங்க அதிகமாக பேசுறது. நம்ம நாட்டில் யாழ்ப்பாணம் மரியாதையில் இருக்கக்கூடிய செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துல புதைக்கப்பட்ட, அதாவது வலிந்து புதைக்கப்பட்ட உடல்களை வந்து இப்போ தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. கூட்டாக இருக்கிறது, தாயும் சேயுமாக இருக்கிறது, தந்தையும் பிள்ளையுமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இப்போ எடுக்கிறதுனால அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்களுடைய வலி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாதிரியான ஒரு நிலைமையில அவங்க வந்து இறந்திருப்பாங்க. இதை பற்றி நம்ம அன்னைக்கு நம்ம நிறைய பேசியிருக்கோம். அண்ட் இதுக்கெல்லாம் ஒரு நீதி கிடைக்கணும்ல. எவ்வளோ அநியாயங்கள் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மூலையிலையும் நடந்துட்டு இருக்கு. பார்த்துட்டு கடந்து ஒரு கண்ணீர் எமோஜி போட்டு நம்ம கடந்து போயிடுறோம். பட் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சில நேரத்தில் நம்ம நினைப்போம். பண்ண முடியாத சுச்சுவேஷன்லேயும் நம்ம இருப்போம். ஒன்றே ஒன்று இருக்குது, நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம், நீதி கிடைக்கணும்னு ப்ரே பண்ணுவோம், எல்லாம் நல்லா தான் நடக்கணும்னு ப்ரே பண்ணுவோம். நன்றி, குட் நைட்.